நீங்க கவி படி, ஏண்டா குர்ஆன் கவிதை மாதிரி தானே. குர்ஆனை பாருங்க, உதாரணமா சூரத் வல் அஸ்ர பாருங்க. வல் அஸ்ர், வல் அஸ்ருடைய மூணு ஆயத்தும் என்ன எழுத்துல முடியுது? ரால. வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபி குஸ் ரால இல்ல அல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக்கி வதவாஸவ் பிஸ் ரால. மூணே மூணு ஆயத்து, ஆனா பத்து வாவு இருக்கு அதுக்குள்ள. எத்தனை வாவு இருக்குது தேடி பாருங்க. வல் அஸ்ர்ல பத்து வாவு இருக்குது. வாவு மட்டும் பத்து, அதுக்குள்ள எப்படி வாரு? அந்த காலத்துல முசைலமத்துல் கத்தாப் பொய் நபி என்று வாதாடினவ அம்ருப்னு ஆசிரத்துல கேட்கிறான், முஹம்மதுக்கு ஏதாவது குர்ஆன் இறங்கி இருக்குதா? சொன்னார், ஓ இறங்கி இருக்கு. என்ன சூரா? வல் ஆசர். இந்த சூரா ஓதி காட்டினார். முசைலமா சொன்னான், எனக்கும் ஒரு சூரா இறங்கி இருக்கு. இப்ப அவருக்கும் ஒரு சூரா என்ன செஞ்சிருக்கான்? என்ன செஞ்சான்? இதே மாதிரி ரால முடிக்கிற மாதிரி கொஞ்சம் ஓதி காட்டினான். என்ன ஓதினான்? அல் வபர், ராலையா முடியுது, ரால. மல் வபர் வமா அதராக மல் வபர் லஹு உதுனானி வசதர். எல்லாம் ராலையா முடியுது. உடனே அம்ருப்னு ஆஸ் சொன்னாரு, நீ என்ன உண்மையிலே பொய் என்ன? ஏ இங்க வல் ஆசரண்டா என்ன? காலத்தின் மீது சத்தியமாக. காலமண்டா வருடம், மாதம், வாரம், மணித்தியாலம், காலம். இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ், மனித சமூகமே நஷ்டத்தில் இருக்குது. யார் ஈமான் கொண்டு சாலிஹான அமல் செய்து ஒருவருக்கொருவர் நலவை ஏவி ஒருவருக்கொருவர் பொறுமை ஏவுகிறார்களோ இவர்களை தவிர. இவன் ஓதுறான் அல் வபர் பூனைக்குட்டி, மல் வபர் பூனைக்குட்டிண்டா என்ன? இவர் ஓதுறார். லஹு உதுனானி வசதர், அதுக்கு ரெண்டு காதும் நெஞ்சும் இருக்குது. வமா சிவாஹுமா ஹஃப்ருன் வ நகர். இவன்ட குர்ஆன் ஒரு காஃபிருக்கே விளங்குது பொய். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு குர்ஆனை ஓத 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 இவங்களுக்கு ஆச்சரியம், என்னடா இது இப்படி கவிஞ்சையா கவிதைகள் வருது. அப்பதான் சொன்னாங்க, இவர் ஷாயிர். அல்லாஹ் சொன்னான், அம் யகூலூன ஷாயிர், என்ன நபியே இவங்க சொல்றாங்களா நீங்க கவிஞர் என்று? அப்படின்டா நதரப்பசு பிஹி ரைபல் மனூன். ரைபண்டா இந்த இடத்துல சந்தேகம் இல்லை.
அரபுல ரைப் என்ற சொல்லுக்கு கருத்து சந்தேகம். உதாரணமா அலிஃப் லாம் மீம் ذَلِكَ கிதாபு லா ரைப ஃபீ, ரைப் என்ற சந்தேகம். ஆனா இந்த இடத்துல ரைப் என்றா மவுத். அதுக்கு தான் குர்ஆனுடைய தஃப்சீர் தெரியாதவங்க ஒரே சொல்லுக்கு எல்லா இடத்தையும் அதே கருத்தை கொடுத்தாங்கன்னா மாட்டிடுவாங்க. ரைபல் மனூன், நபியே அவங்க நீங்க அழியறத்தை எதிர்பார்க்கிறாங்களா? ஏனண்டா அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாப்பா அப்துல்லா சின்ன வயசுல மௌத்தாயிட்டாரே, அதே மாதிரி இவரும் மௌத்தாகுவார். அப்துல்லா சின்ன வயசுல மௌத், ரசூலுல்லாஹ் வாப்பாவை காணலையே, காணல, அதே மாதிரி இவரும் மௌத்தாகுவார் அப்படின்றாங்க. அல்லாஹ் நபியை பாசன, நபியே குல் சொல்லுங்க, தரப்பசு என்ன மௌத் எதிர்பார்த்துட்டு கொள்றீங்க, நான் மௌத்தாருதானே உங்களுக்கு சந்தோஷம். فَإِنِّي مَعَكُمْ مِنَ الْمُتَرَبِّصِينَ, நானும் உங்களோடு சேர்ந்து அல்லாஹுடைய கலாவை எதிர்பார்த்து நிற்கிறேன். அவ மக்களுக்கு பயான் பண்ணும் பொழுது, நல்லவைகள் செய்யும் பொழுது, யார உள்ளத்தில் நோய் இருக்குதோ இவன் எதிர்பார்ப்பானாம், பயான் பண்றவர் எப்படியா மௌத்தா போய்திரும், எப்படியாவது அழிஞ்சிரோன்னு இவரு கெட்டதை நினைப்பார். இதுதான் இந்த இடத்துல உள்ள உண்மை. அல்லாஹ் நபியை பா சொல்ல சொல்லுங்க அவங்கள பார்த்து, குல் தரப்பசு ஃபஇன்னி மஅகும் மினல் முத்தரப்பிஸீன். இது முதலாவது விடயம். ரெண்டாவது விடயம் பாருங்க, ரெண்டாவது அம் தொடங்குது. அம் அம் தஅமுருஹும் அஹ்லாமுஹும் பிஹாதா, அல்லது அஹ்லாம் என்றது புத்தி, உங்களோட புத்தி இப்படியா ஏவுகிறது? உங்களோட புத்திக்கு அல்லாஹ் விளங்குது இல்லையா? உங்களோட புத்திக்கு ரசூல் விளங்குது இல்லையா? இஸ்லாம் விளங்குது இல்லையா? உங்களோட புத்திக்கு, உங்களோட புத்தி இவ்வாறா ஏவுகிறது அல்லாஹ் கேட்கிறார். அப்போ ஒரு நல்ல புத்தி உள்ளவருக்கு இஸ்லாம் படும். நல்ல புத்தி உள்ளவருக்கு எது படும்? இஸ்லாம் பற்றும். விதண்டாவாதம், பிடிவாதம், இதுக்கு மருந்து இல்லை உலகத்தில். நல்ல புத்தி உள்ளவர்களுக்கு அதான் அல்லாஹ் கேட்கிறான், அம் தஅமுருஹும் அஹ்லாமுஹும் பிஹாதா, என்ன உங்களோட புத்தி இப்படியா ஏவுது? சரி, அல்லது அம் ஹும் கௌமுன் தாகூன், மூணாவது அம் வருது பாருங்க. மூணாவது அம், அம்ஹும் கௌமுன் தாகூன், அல்லது நீங்க வரம்பு மீறிய சமூகமா? நீ செல்லு கேட்காத ஆக்களா? வரம்பு மீறிய உலகத்துல வாழ்றீங்களா? அம்ஹும் கௌமுன் தாகூன் என்று சொல்லிட்டு அல்லாஹ் நாலாவது கேள்வி, கேள்வியும் சவாலும். அம் யகூலூன தகவ்வலா, அம் அல்லது தகூலூன தகவ்வலா, உலக மனிதர்களே, இந்த குர்ஆன முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இட்டு கட்டி கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்றீங்களா? இந்த இவ்வளவு பெரிய குர்ஆன இது ரசூலுல்லாஹ் இட்டு கட்டினார் அப்படின்னு சொல்றீங்களா? பல்லா யூமினூன், அதால தான் நாங்க குர்ஆனை நம்ப மாட்டோம் அப்படின்டா உங்களுக்கு ஒரு சவால். என்ன சவால்? فَلْيَأْتُوا بِحَدِيثٍ مِثْلِهِ إِن كَانُوا صَادِقِينَ. இந்த குர்ஆனை போல ஒண்ட கொண்டாங்க. இந்த குர்ஆன் பொய் தானே, குர்ஆன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டியது தானே அப்படின்டா நீங்க என்ன செய்ய, குர்ஆன் மாதிரி ஒன்றை கொண்டு வாங்க. இன் கானூ சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தா. அப்ப பொய், உங்களோட வாழ்க்கை பொய், உங்களோட வார்த்தை பொய், எல்லாமே பொய். அப்ப குர்ஆன் என்ன செய்யுது? முழு உலக மக்களையும் அழைக்குது. முஸ்லீம்களை மட்டுமல்ல, உலகத்தில் மனிதர்களாக பிறந்த அவ்வளோ பேரையும் குர்ஆன், குர்ஆனின் பக்கம் வாருங்கள் என்று குர்ஆன் அழைக்குது. அழைக்கும் பொழுது நீங்க குர்ஆன பொய் என்று சொன்னா சார் நாங்க ஏற்றுக்கொள்றோம், குர்ஆன் பொய் தானே, இந்த குர்ஆன மாதிரி கொண்டு வாங்க. யாருக்கும் கொண்டு வர இயலாது. குர்ஆன மாதிரி அல்ல, குர்ஆன் ஒரு பத்து ஆயத்து, குலோப் ரப்பில் ஃபல குலோப் ரப்பின் நாஸ், இதை போல ஒன்றை கொண்டு வர இயலாது. சரி, அதை விடுங்க, ஒரு ஆயத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஏழும்டா கொண்டு வாங்க. இது அல்லாஹ் உலக மனிதர்களை பார்த்து விட்ட சவால். இவ்வளோ காலம் கடந்திருந்த குர்ஆன் வந்து ஆயிரத்தி நானூறு வருஷம் போயிட்டு, ஆனா எத்தனையோ புத்திஜீவிகள் வந்து மௌத்தானாங்க, ஒருவராவது ஒரு ஆயத்து கூட கொண்டு வர கிடைக்கல. அதுதான் இந்த குர்ஆனுடைய முஅஜிஸா, குர்ஆனுடைய ஆச்சரியம் அதுதான். அதற்கு பிறகு அல்லாஹ் அஞ்சாவது கேள்வி கேட்கிறான். என்ன கேள்வி? சரி, உங்களுக்கு ரசூலுல்லாஹ் தான் கவிஞர், இந்த குர்ஆன் தான் பொய். சரி, உங்களோட விஷயத்துல பார்ப்போமே. அம் குலிகு மின் கைரி ஷைஇன், அம் குலிகு மின் கைரி ஷைஇன். நீங்க வானத்தால் உளுந்தாக்கல அல்லாஹ் கேட்கிறார். நீங்க ஒன்றுமே இல்லாத ஷை இல்லாத ஒன்றிலிருந்து படைக்கப்பட்டவர்களா? ஷை என்றா இந்த இடத்துல இந்திரியம், தண்ணி துளி. ஹல் அதா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹ்ரி லம் யகு ஷைஅம் மத்கூரா. வெள்ளிக்கிழமை சுபோல ஓதுவாங்களே, ஷை ஷை உங்களோட ஆரம்பம் எது? நீங்க எதால படைக்கப்பட்டவங்க? சரி, அதை சரி ஏற்றுக்கொள்றீங்க அல்லாஹ் கேட்கிறார். அம் குலிகு மின் கைரி ஷைஇன் அம் ஹுமுல் காலிகூன். ஆறாவது கேள்வி, ஆறாவது அம், ஆறாவது அம் வருது பாருங்க. அம் ஹுமுல் காலிகூன், அல்லது நீங்க தான் காலிகா, நீங்க தானா படைத்தவங்க? சொல்லுங்க பாப்போம். நீங்க படைக்கப்பட்டவர்களா அல்லது நீங்க படைத்தவர்களா? ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லைண்டா ஏதாவது ஒன்று வேணுமே. அப்ப ஏற்றுக்கொள்ளுங்க, நாங்க படைக்க இல்லை. எங்களுக்கு படைக்கலுமா? உண்ட உண்ட படைக்கலுமா? கவிதையை படைக்காராம், புத்தகத்தை படைக்கலுமா? அந்த சொல்லே புல. நீங்க உங்களோட மூளையால வந்ததை எழுதிருக்கீங்க, அதுல தவறு இருக்குது, உண்மை இருக்குது. படைப்பு என்பது யாராலும் முடியாது. அப்ப நீங்க படைக்க இல்லைண்டா ஏற்றுக்கொள்ளணும், நீங்க படைக்கப்பட்டவங்க. சரி, நீங்க படைக்கப்பட்டதாக இருந்தால் உங்களை படைத்த ஒருவன் இருக்கிறான் என்பதை ஏற்றுக்கொள்ளணும். இப்ப ஏற்றுக்கொள்ளணுமா இல்லையா? நீங்க படைக்கல, உம்மா வாப்பா படைச்சாங்களா? அப்படித்தானே சொல்றாங்க, உம்மா வாப்பா படைச்சேன்னு சொல்றாங்க. சரி, உங்களோட உம்மா வாப்பா படைச்ச யார்? உம்மா வாப்பா உங்களை படைச்சதுண்டா உங்களோட உம்மா வாப்பா படைச்சது யார்? இப்படியே போக போகுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரை. அப்ப நீங்க ஏற்றுக்கொள்ளணும், நீங்க ஒரு மஹ்லூக், நீங்க படைக்கப்பட்டவங்க, உங்களை படைச்ச ஒருவன் இருக்கிறான், அவன்தான் அல்லாஹ். அல்லாஹுடைய அஞ்சாவது ஆறாவது கேள்வி. சரி, ஏழாவது கேள்வி. அம் ஹலகு ஸமாவாதி வல் அர்த, அம் ஹலகு ஸமாவாதி வல் அர்த, அல்லது வானங்களையும் பூமியையும் படைத்தது யார்?
இவ்வளோ பெரிய வானம், இவ்வளோ பெரிய பூமி, இதை படைச்சது யார்? யோசிச்சிருக்கீங்க வாழ்க்கையில? ஆ, யாராலும் படைக்க முடியாது. படைச்ச ஒருவன் அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ் கேட்கிறான், பல்லா யூகினூன், நீங்க நம்ப மாட்டீங்களே. மனிதனுடைய இயல்பு அது. கண்ணால கண்டது போல நம்புவான் எல்லாத்தையும். சென்ற தஃப்சீர்லையும் படிச்சோம் நாங்க, நம்பிக்கை மூணு வகை. நம்பிக்கை எத்தனை வகை? முதலாவது என்ன நம்பிக்கை? இல்முல் யகீன். ரெண்டாவது ஐனுல் யகீன். மூன்றாவது ஹக்குல் யகீன். இல்முல் யகீன் என்ன? அல்லாஹ் சம்பந்தமான அறிவை நாங்க இப்ப படி பேசிட்டு இருக்கோம். சிலர் இருப்பாங்க, உடனே நம்பிடுவாங்க. இந்த அறிவு கிடைச்சதோட நம்பிடுவாங்க. இல்முல் யகீனுங்க. கொஞ்சம் பேரு சந்தேகம், இவர் சொன்னா நம்பேலுமா, அல்லாஹ் சொன்னது நம்புறையா? சரி, அவங்களுக்கு அடுத்த சந்தர்ப்பம் ஐனுல் யகீன். எப்ப சக்கராத்துல மலக்குல் மௌத்த கண்டதோட கபர்ல கொண்டு போய் முன்கர் நக்கீர கண்ணால கண்டா நம்பத்தான் வேணும். அதற்கு அடுத்த சந்தர்ப்பம் ஹக்குல் யகீன். கண்ணால பாக்குறல்ல, போட்டெடுக்கிற, நரகத்துல போட்டெடுக்கிற உண்மை உண்மை ஆயிடுச்சு. அதனால சகோதரர்களே, ஐனுல் யகீன் ஹக்குல் யகீன் வரைக்கும் பிற்படுத்திடாதீங்க. இல்முல் யகீன் வந்திருக்குது, நம்பிருங்க. சீதேவியலாகவீங்க நம்பினா நம்பல்ல, அது உங்களோட விஷயம், நீங்களும் அல்லாவும் பார்த்து கொள்ளும். அல்லாஹ் அதற்கு பிறகு எட்டாவது தடவையாக அல்லாஹுடைய ஏழாவது கேள்வி, அம் ஹலகுஸ் ஸமாவாதி வல் அர்த, வானங்கள் பூமியை அவர்களா படைத்தார்கள்.